30 நாளில் 25 நாள் ஹோட்டல் தான் தேவிப்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, ஆரப்பாப்பா நல்லா தூங்கிட்டு இருக்கான். இங்கே பாருங்கள், ஆரப்பாப்பா நல்லா தொட்டிலில் தூங்கிட்டு இருக்கா. இப்போ நைட்டு 7 மணி ஆச்சு. ஸோ தினமும் வீட்டில் சாப்பிட்டு சாப்பிட்டு அவள் ரொம்ப சாப்பிடவே மாட்டேங்கிறா, எதாவது பண்ணிட்டே இருக்கா. இன்றைக்கி அவளுக்கு டிஃப்ரெண்ட்டாக வெளியே கூப்பிட்டு போய் ரோட்டு கடையில் வந்து இட்லி வந்து சாப்பிட வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ வேடிக்கை காமிச்சிட்டே வண்டியெல்லாம் காமிச்சிட்டே சாப்பிட வச்சேன்னா அவள் நல்லா சாப்பிடுவாள். ஸோ அந்த ஐடியாவில் தான் இருக்கேன். எங்கள் வீட்டுக்கார்ட்ட இன்னும் நான் கேட்கல, அவங்க என்ன பண்ண போகிறாங்க தெரியல. ஏன் ரோட்டு கடை இட்லி அப்படின்னு பார்த்தா அங்கே மட்டும்தான் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ஹோட்டல்லலாம் சாப்பிட்டா என்னது ஏதாவது போடுவாங்க, அஜினி மோட்டோ அந்த மாதிரி ஏதாவது போடுவாங்க. ஸோ பாப்பாக்கெல்லாம் செட் ஆகாது. அதனால் அந்த இட்லி அப்படின்னா அவங்க வீட்டில் நம்மள மாதிரியே செய்வாங்க. அதுக்காக அங்கே சாப்பிட வச்சோன்னா அவளும் சாப்பிடுவா. ரெகுலராக அங்கே வாங்குற கடை தான். ஸோ இன்றைக்கி அங்கேயே கூப்பிட்டு போய் சாப்பிட வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கும். ஏங்க இன்னைக்கு ஆரக்குட்டியை வெளியே கூப்பிட்டு போய் சாப்பிட வைக்கலாமா?
ஏன்ப்பா வீட்டில் சமைக்கல?
தினமும் தானே சமைக்கிறேன், இன்னைக்கு ஒரு நாள் கூப்பிட்டு போய் சாப்பிட வைக்கலாம்.
சரிப்பா, இப்போ பாப்பாவுக்கே வந்து எப்படின்னா இட்லி கடை, இப்போ நம்மளுக்கு
நமக்கு ஏதாவது இன்னைக்கு வாங்கிக்கலாம். இன்னைக்கு ஒரு நாள், இன்னைக்கு ஒரு
எப்பா ஒரு நாள்னு சொல்லாதப்பா. மாதம் 30 நாளில் 25 நாள் ஹோட்டல் தான் தேவிப்பா. ஓகேவா? 5 நாள் சமைச்சு கொடுக்குற, அந்த 5 நாள் எதுக்காக சமைச்சு தரேன்னு தான் எனக்குமே தெரியல. ஓகேப்பா, கொஞ்ச நேரம் படுத்து தூங்குறப்பா, கொஞ்ச நேரம் கொடுப்பா.
ஏன் கேவலமாக போய் பேசுகிற, கேவலமாக போய் பேசுகிறாங்க? அப்படியெல்லாம் கிடையாது. நான் வீட்டில் தான் சமைக்க, ஹோட்டலில் வாங்குறதே கிடையாது. எனக்குமே வந்து ஹோட்டலில் வாங்குறது அவ்வளோக்கா பிடிக்கல. ஆனால் போய் அங்கே பாருங்கள், போய் சொல்லிட்டு சிரிக்கிறத பாருங்க. ஏ நடிக்காதாச்சி போய். சரி, அதுக்கு பாப்பா எந்திரிக்கிறதுக்குள்ளே போய் சூடு தண்ணி வச்சிடலாம். ஏன்னா அவளுக்கு ரொம்ப சளி பிடிச்சிருக்கு. அதனால நம்ம சூடு தண்ணி தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனது கூட சூடு தண்ணி தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால வந்து கிண்டல் பண்ணாதீங்க, சூடு தண்ணி தான் வச்சு கொடுக்க போகிறேன். வாங்க சூடு தண்ணி வச்சிடலாம். அதுக்குள்ளார சுடு தண்ணி வச்சுட்டு சுடு தண்ணி சூடாகிட்டு இருக்குது. இது வந்து அவளோட பாட்டில். இந்த பாட்டில் வந்து அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இது பாருங்கள், அந்த ஓப்பன் பண்ணி மூடுற மாதிரி டைப்பு. இதுதான் அவளுக்கு பிடிச்ச பாட்டிலு. சுடு தண்ணி சூடாயிடுச்சு. இப்போ எடுத்து ஊற்றிடலாம். ஊற்றி ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா அவள் ஏஞ்சானா எப்படியுமே தூக்கத்துலேருந்து ஏஞ்சி அவள் ராடி பண்ணிட்டே இருப்பாள். அதனால் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுடுவேன் எப்பயுமே. அதே தண்ணி எடுத்து ஃபுல்லாக நப்பியாச்சு. அப்புறம் மூடி போட்டு வச்சுட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டோன்னா அவள் ஏஞ்சோடனே டக்குன்னு ஃபேஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கிளம்புறது தான். இது வந்து இந்த பட்டன் அழுத்தணுன்னா ஓப்பன் ஆகும், அந்த மாதிரி டைப் பாட்டில் தான். அரப்பப்பா ஏஞ்சிட்டு அவ்வளோதான். இப்போ இனிமேல் அவளுக்கு ரெடி பண்ணிவிட்டு ஃபேஸ் எல்லாம் கழுவி விட்டு இப்போ நம்ம கிளம்புறது தான். மணி இப்போயே 7:30 மணி ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் எந்திரிச்சிருக்கா அவள். ஏஞ்சி அவள் மூஞ்சி பாருங்க, இன்னும் தூக்கத்துலேருந்து தெளியவே இல்லை. இதுக்கு மேலே தான் ரெடியாகி போகணுமே. அரே நம்ம இட்லி சாப்பிட போகிறோம். உனக்கு இட்லி வேணும் தானே? வேணாமா? வேற என்ன வேணும்? சீச்சா? சீச்சி வேணுமா? அவளுக்கு சீச்சினா பிடிக்கும். நேற்று கூட்டு போய் அந்த கடையிலே உட்கார வச்சு சாப்பிட வச்சோம். அவளுக்கு சிக்கன் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். சிக்கன் ஆனால் அதிகமாக கொடுக்கக்கூடாதுல, அதனால் நாங்கள் அதிகமாக தரதே இல்லை. ஆனால் அவளுக்கு சிக்கன் வேணுமா. அம்மா இட்லி ஏன்னா சீச்சி போச்சு, அவ்வளோதான். அவள் எங்கேயோ போயிட்டா, ட்ரீமுக்கு போயிட்டா. ஆமாம் ஆமாம். இட்லி கடைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு ஆரா பாப்பா வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான். நாங்கள் இட்லி வந்து 2 சொல்லிட்டோம் ஆரா பாப்பாக்காக. ஓகேம்மா இட்லி வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு பாப்பா உக்காந்துட்டு இருக்கான். அவங்க அப்பா வந்து இட்லி வாங்க நின்றுட்டு இருக்காங்க. 2 இட்லி போதுமா அப்படின்னு பாப்பா சொல்லிட்டா. ஓகேம்மா அப்படின்னு நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் இட்லிக்காக. 2 இட்லி அவங்க அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க, பாப்பாவுக்கு ஊட்டி விடு அப்படின்னு. நானும் ரோட்டில் போகிற வண்டி பஸ்ஸு எல்லாத்தையும் காமிச்சு காமிச்சு ஒவ்வொரு வாயாக ஏமாற்றி ஏமாற்றி ஊட்டிக்கிட்டே இருந்தேன். பாப்பாவும் வாங்கிக்கிட்டே இருந்தா. இதில் வந்து அவளுக்கு என்னென்னா இன்றைக்கி ஸ்பெஷலாக தக்காளி சட்னி தான் அவள் விரும்பி சாப்பிட்டா. அது ரொம்ப காரமாக இருக்குது, ஆனாலுமே அவள் ஒன்றுமே சொல்லலை, அமைதியாக சாப்பிட்டுக்கிட்டா. பாருங்கள், நான் இட்லி சொன்னேன்ல, ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கவே, நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும் அந்த இட்லி. அதனால தான் பாப்பாவுக்கு வந்து அங்கே கூப்பிட்டு போய் சாப்பிட வச்சேன். அவளுக்கு அதுவும் இல்லாமல் அவளுக்கு பிடிச்ச தக்காளி சட்னி வேறு இருந்தது, அவள் நல்லாவே சாப்பிட்டா விரும்பி.